வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டான நம்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி காருண்யாவோட ரிசல்ட் 29ஆம் தேதி 699வது குழுக்கள். ஏன்னா போன வாரமே நமக்கு டபுள்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. அதில் நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 554ன்னு கொடுத்துருப்பாங்க. 5 + 4 5ன்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது நமக்கு டபுள் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் நமக்கு என்ன வந்துச்சு, 699ன்னு வந்ததுனால மேபி ஒருவேளை நாளைக்கான டபுள்ஸ் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய கணக்கில் வருது. உங்களுக்கு இதில் தான் அது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் இதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் கொண்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். மெயினாக இந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 28 உங்களுக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 4ன்னு வந்துச்சு. 9 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கருணியாவில் வந்து 999 இதில் வந்து மறுபடியும் நமக்கு ஒரு சில நம்பர்களை ரிப்பீட்டட் நம்பர் அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் ரிப்பீட்டடாக நம்பர் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து பார்க்கலாம். வாய்ப்புகள் வந்து நமக்கு அதிகமாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கருணியாவுடைய ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 699வது குழுக்கள். இந்த 699வது குழுக்களில் நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்டாக ஏதாவது இன்றைக்கி வந்துச்சு அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இன்றைக்கி வந்து 9ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டிங்கன்னா கிடையாது. 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 8 நாள் தான் பெண்டிங். சரிங்களா? ஏன் நமக்கு வந்து ஏற்கனவே நமக்கு ஒன்று 27 நாளாக பெண்டிங் 9ஆம் நம்பர் இருக்குது, அது பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை விட்டுட்டு 8ஆம் நம்பர் தான் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி 4ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானா அதுவும் கிடையாது, அது ஒரு 5 நாள் தான் ஆச்சு. அது போக 13 15ங்க 2 போர்டு பெண்டிங் நம்பர், அது பெண்டிங் நம்பராக இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. பட் அதுவும் எடுக்கலை. அதே மாதிரி சி போர்டு பெண்டிங் நம்பரானா இல்லை, அது ஏற்கனவே நமக்கு 2 நாளைக்கு ஒரு ஷோக்கு முன்னாடி தான் வந்துச்சு. 621 அதுவும் நமக்கு வந்துருச்சு. அப்போ நமக்கு இன்னைக்கு பெண்டிங் நம்பருங்கிறது பேச்சுக்கே இடம் இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதில் ஒரு குறிப்பாக ஒரு 8 நாள் தான் பெண்டிங் இருந்துச்சு 9 நம்பர். அதை தான் நமக்கு ரிப்பீட் நம்பராக எடுத்துருந்தாங்க தவிர மற்றபடி நமக்கு எல்லா நம்பருமே பெண்டிங் இல்லாமல் தான் வந்துச்சு. பட் இருந்தாலும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் வரணும். ஏன்னா நமக்கு இன்னும் 2 ட்ரா தான் இருக்குது. உங்களுக்கு 29 1 அப்புறம் 30 31 மட்டும் தான் இருக்குது. அது மாதிரி நமக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. அதில் ஏதாவது ஒரு பெரிய அளவுக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது இல்லையா? இப்போ வந்து எடுத்தாங்கன்னா 8ஆம் நம்பர் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு 7ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் எடுக்கணும், 7ஆம் நம்பர், இதுக்குள்ளே நம்பர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு கூட சேர்த்து வந்து 7ஆம் நம்பர் வந்து 10 நாள் ஆயிடுச்சு. மறுபடியும் மறுபடியும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கை வந்து நமக்கு 7ஆம் நம்பர் கிடச்சிருச்சு. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்காக தான் இருக்குது. நமக்கு வந்து 15, அதே மாதிரி 11ங்க 2 போர்டு பெண்டிங்காக தான் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி 4ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் தான். ஏ போர்டில் ஒரு 13 நாளாகவும், இன்னையோட சேர்த்திங்கன்னா ஒரு 14 நாளாகவும், சி போர்டில் ஒரு 15 16 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது.
நம்ம அதையும் கணக்கில் கொண்டு வர நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி நம்பர்கள் தான் வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க இப்போ இன்னைக்கு ஏ போர்டு பி போர்டு என்ன நம்பர் பெண்டிங்கில் இருக்குன்னு பார்ப்போம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து 2 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாளாக இருக்குது. நமக்கு ஆல்மோஸ்ட் சி போர்டில் தான் நமக்கு வந்துருச்சு இல்லையா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 0, சி போர்டில் 21. இதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் பெண்டிங் நம்பரை மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 1, சி போர்டில் 10. நமக்கு இதுவும் ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? ஏன்னா நமக்கு சி போர்டில் 10 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. நமக்கு நாளைக்கு சி போர்டில் வந்து மூணாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க இல்லையா? அதை நம்ம தவிர்க்க முடியாது. அது கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். மேட்ச் ஆனால் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 5, சி போர்டில் உங்களுக்கு 15. அப்போ நமக்கு இதுவும் 2 போர்டு பெண்டிங் நம்பரில் அதிகபட்சமான பெண்டிங் நம்பர் வந்து நாலாம் நம்பர் நிற்கிது. அப்போ 15, அப்போ 13, 14ங்கிற 15ங்கிற நம்பர். அது போக நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து 0. ஏன்னு கேட்டிங்கன்னா பி போர்டில் இன்றைக்கி அடிச்சிருந்தாங்க, அந்த 4 நம்பர் தான் அடித்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர் வருதுன்னு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 5, பி போர்டில் 4, சி போர்ட்லேயும் உங்களுக்கு 5 தான். நமக்கு இதையும் பேசிக்காக கொண்டு வந்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 15, சி போர்டில் உங்களுக்கு 3. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 20 38, பி போர்டில் வந்து 9, சி போர்டில் 2. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் 11, சி போர்டில் 4. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 27, சி போர்டில் 6. அதே மாதிரி உங்களுக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3, பி போர்டில் 14, சி போர்டில் வந்து நமக்கு 1. நமக்கு ஆல்மோஸ்ட் இதான் பெண்டிங்காக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு கொண்டு வரோம். நாளைக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக என்ன நாங்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ இன்னும் 941 இந்த 941லேயே நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அந்த நம்பர் நம்ம கணக்குலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். 941 தாங்க வந்துச்சு. இதுக்கு என்ன தாங்க வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா நமக்கு போகிற போக்க பார்த்தா நமக்கு எந்த இடத்துக்கு வந்து முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இதில் வந்து பர்டிகுலராக ஒரு சில நம்பர்கள் இருக்குது. பட் அதை தாண்டி வந்து நமக்கு ஒரு சில மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பருக்கான பேஸுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம். ஏன்னா இன்றைக்கி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பர் இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 15, பி போர்டில் வந்து உங்களுக்கு 11. அப்போ 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. அந்த 2 போர்டு பெண்டிங் நமக்கு வந்து நாளைக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வரக்கூடிய நம்பரை பாருங்கள், 1க்கு 8ன்னு வரலாம். ஒன்றாம் நம்பர் வந்து ரொம்ப சின்ன நம்பர் இல்லையா? அதுக்கு பெரிய நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரும் உங்களுக்கு சின்ன நம்பர் தான், அதுக்கு எட்டாம் நம்பர் ஆடுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்போ அது மாதிரி வரலாம். அதே மாதிரி இந்த மாதத்துல நமக்கு 9க்கு 8ங்கிறது நிறைய டைம் கிடச்சிச்சிங்க பாருங்கள்.
9க்கு 8 9க்கு 8ன்னு கிடச்சதா? இப்போ அது மாதிரி 9க்கு 8ன்னு கிடச்சா கூட நாளைக்கு வந்து 9க்கு 8ன்னு கிடச்சா கூட 3 போர்டுமே நமக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏதாவது 3 போர்டில் ஒரு போடாது நமக்கு 8ஆம் நம்பருக்கான ஃபேஸ் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் 8ஆம் நம்பர் பொருந்தி வந்தால் நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்கிற. ஏன்னா பெண்டிங் நம்பரும் கூட ப்ளஸ்ஸு நமக்கு 9க்கு 8, 4க்கு 8, 1க்கு 8ன்னு மேட்ச் ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். அது மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா பாருங்க. ஏன்னா மாத கடைசி ஆகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் என்னவோ அதை எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. பெண்டிங் இல்லாத நம்பர் எடுத்து ஆடுறத விட பெண்டிங்காக இருக்கிற நம்பர் தான் எடுத்து ஆடுவாங்க. அப்படி ஆடுனாங்கன்னா உங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறோம், நம்ம ஒன்று 8ஆம் நம்பர் ஆடலாம். 8ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. நம்ம எங்கெங்கே இருக்குது அப்படின்னா ஏ போர்டில் 15 நாளாகவும் இன்னையோட சேர்த்து 16 நாளாகவும், அதே மாதிரி பி போர்டில் 11 நாள் இன்னையோட சேர்த்து 12 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நம்ம நாளைக்கு அதை எதிர்பார்க்கும் போது நமக்கு அது மாதிரியான நம்பர்கள் ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர். எதுக்குங்க திடீர்னு 6ஆம் நம்பரை கொண்டு வரீங்கன்னா 6ஆம் நம்பர் பி போர்டில் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு 6க்கு 4 தான் கொடுப்பாங்க. 4க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். எப்பயுமே 6ஆம் நம்பர் வந்தால் 4 நம்பர் வந்துடும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருந்தால் நம்ம என்ன சொல்லலாம், நாளைக்கு 4க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அதே மாதிரி 9 நம்பருக்கு 6ஆம் நம்பர் வரலாமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். ஏன்னா 4க்கு 6ன்னு வந்தாலே 9க்கு 6ங்கிறது நமக்கு மேட்ச் ஆயிரும் இல்லையா? அதுவும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் அப்படியே எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம இந்த டாவை மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6ஆம் நம்பர் சி போர்ட்லேயும் வரலாம். அதாவது ஏ போர்டில் 6ஆம் நம்பர், சி போர்டில் 6ஆம் நம்பர், பி போர்டில் 6ஆம் நம்பர் எப்படி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் அது மாதிரி வருதான்னு பாருங்கன்னு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர் எடுத்தீங்கன்னா நமக்கு என்ன வருதுன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ நம்ம 2 நம்பர் கொடுத்துருக்கோம். 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 2 நம்பர்ஸ் வாங்க. அதே மாதிரி 7ஆம் நம்பர், ஏன்னா 9ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருக்கு வந்து பர்ஃபெக்டாக செட் ஆகும் ஒன்று. ரெண்டாவது வந்து நமக்கு 7ஆம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நாளைக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு 9 அப்படிங்கிற நம்பரு ஏ போர்ட்லேயும் செட் ஆகலாம், அதே மாதிரி பி போர்ட்லேயும் செட் ஆகலாம். ஏன்னா பி போர்டில் 4க்கு 7ங்கிறதும் 1க்கு 7ங்கிறது பெஸ்ட். அப்போ நாளைக்கு கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த 941க்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்பரில் 7ஆம் நம்பர் வந்து ரொம்பவுமே சூட்டபிளான ஒரு நம்பராக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வந்து 9ஆம் நம்பரும் சரி, 4ஆம் நம்பரும் சரி, 1ஆம் நம்பரும் சரி வந்தாலே நமக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக கிடைக்கக்கூடிய நம்பராக தெரியுது. நீங்கள் வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. நம்ம கையே சார்ட் இருக்கும், கைக்கு உங்கள் கண்ணுக்கு முன்னாடி சார்ட் வச்சுக்கிறேன். அந்த சார்ட்டை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வரும், வராமல் போகாது. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தா இங்கே பாருங்கள். 1க்கு 7 வந்திருக்கா? வந்திருக்குங்க. 9க்கு 7 வந்திருக்கா? வந்திருக்கு. அதே மாதிரி 4க்கு 7 வந்திருக்கா? வந்திருக்கு.
சரிங்களா? அப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்கோம்? 4க்கு 7ங்கிறது கொடுத்துருக்கோம், 9க்கு 7ங்கிறது கொடுத்துருக்கோம், 1க்கு 7, 7க்கு 1. அவ்வளோதான். இது மாதிரி நம்பர்கள் என்றைக்குமே பெஸ்ட்டு தான். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். ஏன்னா அது ஏன் மற்ற நம்பருக்கு எது வருதோ இல்லையோ, இந்த 9ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் ரெண்டுமே ஒரே மாதிரி நம்பர். அதுக்கு எப்பயுமே நம்ம என்ன கொடுப்போம்? 7 2ங்கிற நம்பர் எக்ஸ்ட்ராவாக கொடுப்போம். இது ரொம்ப பெனிஃபிட்டான நம்பரும் கொடுப்போம். அதே மெத்தேடு தான் இன்றைக்கி ஃபாலோ பண்ணிக்கணும், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள், வந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி 9 நம்பருக்கான சாய்ஸ் எப்படிங்க 9 நம்பர் திரும்ப வருதுன்னா, இன்றைக்கி நமக்கு 2 9 நம்பர் கிடச்சிருக்கு. அது மாதிரி திரும்ப ஒரு 9 நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஆனால் இருக்கலாம். 1க்கு 9, 4க்கு 9, 9க்கு 9 திரும்ப எடுத்தாலும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, 7 6 8 9ங்கிற ஆல்போர்ட் நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.